இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு தாங்க வந்தேன். பார்க் வந்த உடனே இங்கே வந்து கூழாங்கல்லாம் பதிச்சு வச்சுருந்தாங்க இந்த பார்க்கில். இது கூழாங்கல் நடைப்பயிற்சி. அதாவது கூழாங்கல்ல வந்து கூழாங்கல் பதிச்ச இந்த பாதையில் நடந்தோன்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு செஞ்சேன். ஃபஸ்ட்டு கால் குத்துற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இதோட நன்மைகள் ஏராளம் அப்படின்னு சொன்ன உடனே சரி செய்வோமே அப்படின்றதுக்காக செஞ்சேன். ஏன்னா நிறைய பார்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த கூழாங்கல் நடைப்பயிற்சி நிச்சயமாக இருக்காது. ஸோ இருக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன். இந்த கூழாங்கல் நடைப்பயிற்சி பண்ணோன்னா உடலில் இருக்க உள்ளுறுப்புகள்லாம் தூண்டப்பட்டு நன்றாக செயல்படும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காலில் வலி இருந்துச்சுனாலும் அது வந்து குறையும், புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னுவாங்க. அதாவது காலில் இருக்க நரம்போட புள்ளிகள் எல்லாமே தூண்டப்படும். அதே மாதிரி சிறுநீரகம், நுரையீரல், கல்லீரல், முதுகெலும்பு, கண், காது, அதாவது நம்மளோட பாதத்தில் தான் எல்லா நரம்புகளும் இருக்குது. ஸோ எல்லா உறுப்புகளுமே நல்லா செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 8 மாதிரி நடந்தால் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ அதையும் நடந்தேன். இந்த 8 வடிவ நடைப்பயிற்சின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், 8 தேஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு மக்கள் நடந்திருக்காங்க. ஸோ நம்மளும் நடப்போமே அப்படின்றதுக்காக இந்த மாதிரி 8 போட்டு நடந்தோன்னா உடல் எடை குறையும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான். அதே மாதிரி நடக்கும் பொழுது கையை நல்லா வீசி வீசி நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடக்கிறது ரொம்ப நல்லது. சித்த மருத்துவத்தில் வந்து 8 வடிவ நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். அதாவது முக்கியமான பங்கே வந்து சித்த மருத்துவத்தில் 8 வடிவ நடைப்பயிற்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் இதுக்கு சிறந்த நேரம்னா காலையில் 5லேருந்து 6 மணி, அப்படி அதே மாதிரி மாலையில் 5 மணிலேருந்து 6 மணி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த நடைப்பயிற்சி வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், மன ஆரோக்கியமாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வாக அமையுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் வந்து 8 வடிவ நடைப்பயிற்சி பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த கூழாங்கல் நடைப்பயிற்சி பண்ணேன். காலுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மட்டும்தான் குத்துற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா நமக்கு நல்லாவே பழகிடுச்சு. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து கூழாங்கல் இருந்துச்சுன்னா, அதாவது பக்கத்தில் ஏதாவது பார்க் இருந்து அதில் இந்த மாதிரி கூழாங்கல் நடைப்பயிற்சி இருந்தால் கண்டிப்பாக அதில் வாக் பண்ணுங்கள். காலுக்கு ரொம்ப நல்லது. ஒருவேளை அந்த மாதிரி கூழாங்கல் நடைப்பயிற்சிக்கான வாய்ப்புகள் அமையலைனா கூட அதுக்கான ஸ்லிப்பர்லாம் இருக்குது, அதை போட்டு நடங்க. நடக்கிறது தாங்க இப்போ நம்மளோட உடம்புக்கோட வியாதிக்கான ஒரே மருந்துனா நடைப்பயிற்சி தான். ஸோ அதை நல்லா பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தோட எப்போவுமே எல்லாரும் சந்தோஷமாக இருங்க.